வீட்டு நிகழ்ச்சிக்கு சென்ற குடும்பம், தூக்க கலக்கத்தில் இருந்த டிரைவர், தூக்கி வீசப்பட்ட பணிப்பெண், கசாப்பு கடையில் காத்திருந்த அதிர்ச்சி. வேலூர் மாவட்டம் பெண்ணாத்தூர் பகுதியைச் சேர்ந்தவர் பழனி. 50 வயது மதிக்கத்தக்க இவர் தனது மனைவியுடன் சேர்ந்து அதே பகுதியில் சாலை ஓரமாக சிறிய அளவில் கறிக்கடை ஒன்றை நடத்தி வருகிறார். மேலும் இதில் கிடைக்கும் வருமானத்தில் தனது குடும்பத்தை பாதுகாத்து வருகின்றனர். எப்போதும் காலையில் திறக்கப்படும் இந்த கறிக்கடை இரவு 9 மணி அளவில் மூடப்படுவது வழக்கம். அந்த வகையில் கடந்த 11ஆம் தேதியன்று பழனி, அவரது மனைவி மற்றும் அங்கு வேலை செய்யும் சாய்ஷா என்ற பெண் ஆகியோர் கடையில் வியாபாரம் பார்த்து கொண்டிருந்தனர். இதனிடையே பெண்ணாத்தூர் பகுதியைச் சேர்ந்த கார்த்திக் என்பவரின் வீட்டு புதுமனை புகுவிழா சித்தேரி பகுதியில் உள்ள தென்றல் நகரில் நடைபெற்றது. இதனால் அவர் கடந்த 2 நாட்களாக தூங்காமல் வேலை பார்த்து வந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் கார்த்திக் தனது நிகழ்ச்சிகளை முடித்துக்கொண்டு கிராண்ட் i10 காரில் சித்தேரி பகுதியிலிருந்து பெண்ணாத்தூர் பகுதியை நோக்கி சென்று கொண்டிருந்தார். அப்போது மிகுந்த களைப்பில் இருந்த கார்த்திக் சரியாக பிற்பகல் 2:30 மணியளவில் பெண்ணாத்தூர் சாலைக்கு அருகே வந்தபோது சாலையிலிருந்த வேகத்தடையின் மீது வேகமாக வந்துள்ளார். இதனால் ஒரு கட்டத்தில் ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்த கார் அந்த பகுதியில் தறிகெட்டு ஓடியுள்ளது. இத்தகைய சூழலில் யாரும் எதிர்பாராத சமயத்தில் கார்த்திக் ஓட்டி வந்த கார் சாலையோரம் இருந்த பழனியின் உணவகத்திற்குள் புகுந்துள்ளது. அப்போது அங்கு வேலை செய்து கொண்டிருந்த பெண் சாய்ஷா மீது மோதியதில் அவர் அங்கிருந்து தூக்கி வீசப்பட்டார். மேலும் அந்த கடையில் இருந்த தடுப்புச் சுவர்கள் உடைந்த நிலையில் விபத்தில் சிக்கிய சாய்ஷா படுகாயமடைந்தார். ஒரு கணம் இதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த கடை உரிமையாளர் பழனி மற்றும் அக்கம் பக்கத்தினர் என்ன செய்வதென தெரியாமல் திகைத்து போயிருந்தனர். அது மட்டுமின்றி பேச்சு மூச்சில்லாமல் இருந்த சாய்ஷாவை மீட்டு 108 ஆம்புலன்ஸ் மூலம் உடனடியாக வேலூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. அதே வேளையில் விபத்தை ஏற்படுத்திய கார்த்திக் மீது அப்பகுதியைச் சேர்ந்தவர்கள் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். பின்னர் இச்சம்பவம் குறித்து வேலூர் தாலுகா காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். அதன் பேரில் சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்து விபத்துக்கான காரணம் குறித்து தீவிர விசாரணை மேற்கொண்டனர். அப்போது போலீஸ் விசாரணையில் காரை ஓட்டி வந்த கார்த்திக் என்பவர் தூக்க கலக்கத்தில் இருந்துள்ளார். அது மட்டுமின்றி சாலையில் அமைக்கப்பட்ட வேகத்தடையின் மேல் வெள்ளை நிறம் சாயம் பூசப்படாததுதான் இந்த விபத்திற்கு முக்கிய காரணம் என போலீசார் தெரிவிக்கின்றனர். தற்போது சோசியல் மீடியா உள்ளிட்ட தளங்களில் விபத்து நடைபெற்ற சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.